எம்ஜிஆர் எவ்வளவு அழகு, உங்க வாயால கேட்கலாமே, சொல்லுங்களேன்.
கோல்டு தான், கலப்படம் இல்லாத கோல்டு. எனக்குன்னு உள்ளவ நீ என் ட்ரெஸ்ஸை நீ எப்படி இருந்தாலும் தெரியும். அதான் அந்த சைடில் ஓப்பன் வச்சு தைக்கும் போது ஊசியெல்லாம் குத்து குத்துறோன்னா ஆ நெளிவாரு சார். ஏன் பாரு சீரில் பார்க்கும்போது நல்லா இருக்குதுல்ல, என் உடம்பு தானே குத்துது, படம் நல்லா வரணுன்னாக்கா சிரமம் இருக்கத்தான் சரி கூடு. ஊசியில் குத்து வாங்கிட்டு பாராட்டுவார். டக்குன்னு கிழிச்சு சட்டையாக தைச்சேன் நீ, ஆ எனக்கு சட்டையாக தைச்சேன் இந்தா தூக்கி விசிறி அடிச்சோன்னா எல்லாரும் கீழே போயிட்டானுங்க. எல்லாம் வந்து என்னை திட்டிட்டு இருக்கானுங்க, ப்ரோக்ராம் பூரா கெடுத்துறானே எழுதி போட்டு. அப்புறம் சொல்கிறாரு,
எப்படி இப்படி ஒரு பந்தம் உங்களுக்கு அவரோட ஏற்பட்டது
சாப்பாடு நீ சாப்பிட்டியா? முதல்ல அவரோட இருந்தா இப்போ அவர் என்னோட இருக்காரு, அதுதான் எனக்கு ஆறுதல்.
இது எம்ஜிஆரை தொட்டு அளவெடுத்த கை, அதுக்கு என்ன புண்ணியம் பண்ணுச்சோன்னு பெருமையா சொல்றவர் தான் டெய்லர் முத்து. ராயப்பேட்டை ஏரியால இருக்கிற பெரியபாளையத்தம்மன் கோயில் சுற்றி இருக்கிற வட்டாரத்துல யார்கிட்ட கேட்டாலும் எம்ஜிஆர் டெய்லர் முத்துங்களா இங்கதான் இருக்காருன்னு அழகா அவர் வீட்டுக்கு வழி சொல்லி அனுப்புறாங்க. எம்ஜிஆரால அந்த ஏரியாவிலேயே இவர் ரொம்ப பாப்புலரா இருக்காரு. இவர் வீட்டை காலி பண்ணணும்னு பெரிய பிரச்சனையாகி பாத்திரமெல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டாங்களாம். எம்ஜிஆர் கிட்ட போய் இவர் கண் கலங்கி நின்னப்ப தன் அண்ணன் சக்கரபாணி மச்சானோட வீட்டை இவருக்கு கொடுத்திருக்காரு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் அனாதை அனாதைன்னு அழுதுனேன். இப்படி கண்ணை தொடச்சிட்டேன். நீ அனாதை இல்லை, என்னுடைய ஆதரவில் நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்றைக்குமே அனாதைகள் சொல்லாத, என்னுடைய ஆதரவில் இருக்க நீ எம்ஜிஆர் சொன்னார்.
அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னாரா? ம்.
சொல்லிட்டு அது மாதிரிட்டு நீ ஒன்றும் பயப்படாத, கடைசி வரைக்கும் நான் இருப்பேன். முதல்ல அவரோட இருந்தார், இப்போ அவர் என்னோட இருக்காரு, அதுதான் எனக்கு ஆறுதல். அப்போ தான் சொன்னார், இந்த வீடு சக்கரபாணி மச்சான் வீடு, அதனால் நீ அனாதை இல்லை, என் வீடு உடனே காலி பண்ணிவிட்டு இந்த வீட்டை எனக்கு கொடுத்தாரு. அப்புறம் நான் மாடல் பண்ண அது வேறு. அந்த மாதிரி அனாதைங்கிற வார்த்தை வரக்கூடாது, என்னுடைய ஆதரவு என்றைக்குமே இருக்குது அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி
வருத்தப்படாதீங்க. இத்தனை வருஷம் கழிச்சு எம்ஜிஆர் பத்தி பேசும்போது உங்க கண்ணு இவ்ளோ கலங்குது. எப்படி இப்படி ஒரு பந்தம் உங்களுக்கு அவரோட ஏற்பட்டது?
சாப்பிட்றது கூட முதல்ல நீ போய் பாரு, யாராவது வர சொல்லிப்பா வீட்டில் வந்து என்ன கரெக்டாக அந்த வீட்டுக்கு எனக்கு கரெக்டாக ஆறு அஞ்சுக்கு கார் வரும். தோட்டத்துக்கு போனோடனே சாப்பாடு சொல்லியிருக்கா, கெஸ்ட்டு வர்றாங்க, நீ சாப்பிட்டு பாரு முதல்ல. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி எழுதுறாங்க. கூட இன்னொரு அடிஷனலாக செயின் போட்டு நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு போட்டு அதை பத்திரிக்கையாளர்கள்லாம் சோத்தில் விஷம் இருக்குன்னு சொல்லி பையனை விட்டு பார்க்குறான்னு பத்திரிக்கை எழுதுவானுங்க. அது மாதிரி அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நம்ம வீட்டுக்கு வர்ற எம்ஜிஆர் வீட்டில் இந்த மாதிரி விதமாக கொடுத்தான், சந்தோஷமாக போகணும், வர்றவன் பட்டினியாக போகக்கூடாது, அந்த மாதிரி சொல்லி இது பண்ணுவார். பத்திரிக்கையாளர் தான் அதெல்லாம் நீ கவலைப்படாத. tamil சினிமாக்காரன் பச்சை பச்சையாக எழுதுவான். அப்புறம் அவன் நொந்து போய் வந்தோடனே சொன்னார், ஏய் நம்மளா பாலம் பாலமாக பிடிச்சி வந்துட்டான், அதனால் அவருக்கு நல்லது செய்யணும் கூப்பிட்டு உனக்கு நான் என்ன செய்யணுன்னாரு. இல்லை உங்களை வந்து சொல்லாத சொல்லு இல்லை, எழுதாத எழுத்து இல்லை, அந்த அளவுக்கு எவ்வளோ கேவலம் படுத்திட்டேன், நீங்கள் இவ்வளோ ஆதரவு கொடுத்து பேசுகிறீங்க அப்படின்னாரு. வா அவனுக்கு நான் என்ன செய்யணுன்னாரு.
அதாவது அந்த பத்திரிகையாளரை கூப்பிட்டு பேசினாரு.
பத்திரிக்கை கூப்பிட்டு அவனுக்கு என்ன செய்யணும் சொல்லுன்னாரு.
ம்.
இல்லை நான் நொந்து போய் வந்திருக்கேன், எனக்கு அது அவ்வளோதானே, நான் சொல்கிறேன் அந்த மாதிரி செய்யான்னாரு. செய்கிறேன்னாரு. ஒரு படம் ஆரம்பிக்க போகிற எம்ஜிஆர் படத்தில் கதாநாயகனாக நடிக்க போகிறார் அப்படின்னு கொடுத்துக்கோ. ஆச்சா விளம்பரத்தோடு சரி, உனக்கு நிறைய ரூபாய் வரும், வாங்கி வச்சு நீ வளமாக இருந்துக்கோ. யார் கேட்டாலும் எம்ஜிஆர் கால் சீட் கொடுக்கல, கால் சீட்டு கொடுத்தா ஷூட்டிங் இப்படி சொல்லின்னு அவனை அந்த மாதிரி வாழ வச்சார். தன்னுடைய விரோதியும் அப்படி வாழ வச்சார்.
நீங்க முதல் முதல்ல எம்ஜிஆரை எப்போ சந்திச்சீங்க?
கோயம்புத்தூரில் மோகினி அபிமன்யு ஷூட்டிங் வந்து ஆத்தங்கர ஓரத்தில் நஞ்சுண்டாபுரம் கிராமத்தில் ஷூட்டிங் போயிட்டாங்க. போகிறதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸு ரொம்ப கூச்சப்படுவார். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுமாப்பான்ட்டு ஒரு வேறு இடம், ஒரு அம்மன் கோயில் வாசலில் இவன் வேறு இடம் இல்லையே, ரூம் இருந்தால் பண்ணார். அப்புறம் உடனே ரெண்டு புடவை எடுத்து ரூம் மாதிரி கட்டி வச்சு என்ன துணி சேஞ்ச் பண்ணிட்டு நான் ஷூட்டிங் போயிட்டு வரேன், நீ இதெல்லாம் பார்த்துக்கிறியான்னாரு. பார்த்து நான் அங்கேயே உட்காந்துட்டேன். ஷூட்டிங் முடிஞ்சு ரெண்டு மணிக்கு வரேன், நல்லா எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு பார்த்து நீ சாப்பிட்டியான்னாரு. அதுதான் அவருடைய குணம். சாப்பிட்டியான்னு கேட்டார். வீடு எங்கே தான்? வீடு எங்கே தான் ரைட்டு, சாப்பிட்டே இல்லை சாப்பிடலட்டார். ஜூபிட்டர் பிக்சரில் ராமன் சொல்லி மேனேஜர் கூப்பிட்டு, ஏய் எல்லாத்துக்கும் கொஞ்சம் சோறு போட்டியல்ல, நான் இருக்கிறேன் தட்டி நமக்கு காவல் காத்த தேவை, இவனுக்கு ஏன் நீ போடலைன்னாரு. இல்லைண்ணே வீடு எங்கே? முதல்ல சோத்தை போட்டு சோத்தை போட்டு சோறு தின்னதுக்கு அப்புறம் தான் எடுத்துட்டு என்ன வேலைன்னாரு. வேலை ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருந்திருக்கு. சென்னைக்கு போகிறேன், நீ வந்துடுறியா? நீங்கள் போய் ஸ்டெடி ஆகுங்க, அப்போ நான் வரேன். இந்த இதுதானே வேண்டாங்கிறது, வர்றியா இல்லையா சொல்லு, நீங்கள் ஸ்டெடியாக இருந்தால் நான் வர்றேன்.
அது அவரோட ஆரம்ப காலகட்டம் இல்லையா?
ஆரம்பம் ஆ ஆமாம், ஆரம்பம் சொல்லி நீங்கள் ஸ்டெடி ஆயிருங்க, நான் ஸ்டெடியாக தான் இருக்கேன்.
மோகினி படம். ம்.
அப்போ வேலை கிடையாது, ஸ்டுடியோ மூட போகிறாங்க, நீ அங்கே வந்துட்டார், நீங்கள் போய் செட்டில் ஆகிருக்க, நான் வர்றேன் அப்படின்னு. வான்னு கூப்பிட்டா வந்தேன், உனக்கு ஏதாவது நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்கு மட்டும்தான் இருக்க இருக்க வச்சு. அப்போ ஜெனோவா படம் முடிஞ்ச உடனே அந்த கம்பெனிக்காரங்க இதுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் ஜெனோவா அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டு இவர் நாடகம் ஆரம்பிக்க போகிறாரு.
என்ன படம்? ஜெனோவா. ம்.
நாடக ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பிரித்து சேல்ஸு. அப்போ உட்காந்து பிரித்து செஞ்சுட்டே இருக்கும்போது தான் இவர் வந்து சரி நம்ம சொல்கிறதெல்லாம் செய்கிற இவனுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டுமேன்னு போட்டு நீ வந்து வான்னு சொன்ன வந்து என் கூடவே இருந்துட்டு எந்த இதுக்கு போகக்கூடாது, இரு கண்டிப்பாக இருக்கிறேன் அப்படின்னு வந்துதான் என்ன அப்படி ஒரு
எம்ஜிஆருக்கு நீங்க என்ன மாதிரி ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுத்துருக்கீங்க?
அவருக்கு முதல்லெல்லாம் லூஸ் டைப் தான் போடுவார்.
ம்.
முதல்ல படம் எல்லாம் லூஸாக தள தளம் தளன்னு இருக்கும், அப்படி தான் போடுவார். அது ஒரு டைப்பு, அது ஒரு சீசன். அப்புறம் எல்லாம் இந்த மாதிரி கேட்குறாங்களேன்னு, ஐயோ நான் போட்டால் எல்லாமே அதே மாதிரி போடுறான்ல, போடு முதல்ல. அதே மாதிரி இவ்வளோ லூஸ் இருக்கும், கையெல்லாம் பின்னாடி ஷோல்டரில் டக்கு இருக்கும், அதெல்லாம் போட்டு அது முடிஞ்சு தான் வேட்டைக்காரன் படம் ஆரம்பிக்க போகிறாங்க.
ம்.
வேட்டைக்காரன் படம் இருக்கும்போது டைட்டாக இருக்கணும். அப்போ போது டைட் ரெண்டு பக்கம் ஓப்பன் வச்சு ஊசி நூல் போட்டு தைக்கும்போது போட்டு எடுத்த உடனே உடம்போட ஒட்டின மாதிரி இருக்கும். பார்த்துட்டு காலை வந்துட்டு கிட்டக்கு தைக்கும்போது ஊசி குத்திரும். ஏ உடம்பெல்லாம் ஆட குத்து, நீ ஏன்டா நெளிகிற அப்படின்ட்டு.
<laughs> ஆ.
அது டேன்னு சொன்னார்னா அவருக்கு அளவுக்கு பேர் சந்தோஷம், வாடா அப்படின்னா
ம்.
அது மாதிரி போட்டுட்டு கண்ணாடி இப்போ எப்படி இருக்குது, சூப்பர் பிரமாதமாக இருக்குங்க. ஆ நான் போட்டால் எல்லோரும் போடுறாங்கல்ல, போடு. அதே மாதிரி ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு ஒரு மாடல் கொண்டு வந்தார் அது. அப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரீம் சீன் ஒன்று இந்த மாதிரி வரும்போது ட்ரீம் ஒரு புதுமையாக இருக்கணும்ப்பா, என்ன போட்டு வந்தார். இந்த ஆஃப் வெஸ்ட்டு இது வரைக்கும் போட்டது எப்படி தான் இருக்குன்னு போடல, நான் தைச்சி போட்டேன்.
ம்.
பார்த்துட்டு நம்ம போட்டால் புதுமையாக தான் இருக்குது, போடு. போட்டுட்டு இந்த காலரை இப்படி தூக்கி விட்டார்.
ம்.
அவரை எல்லாம் அது ஒரு ஸ்டைலாக இருந்து அவர் உடம்புக்கு நல்லா இருந்து அது மாதிரி எல்லோரும் போட ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி அவன் என்ன போடுறானோ அதை மக்கள் விரும்பி போடுறான்ல, போடு போட்டு எது செஞ்சாலும் புதுமையாக இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு மாடலை உருவாக்கி கொடுத்தார். ட்ரெஸ்ஸுலேயே மாடல் அந்த மாதிரி உருவாக்கி கொடுத்தார். அதை ஃபாலோ பண்ணி அப்புறம் எல்லாம் நிறைய பேர் போட்டாங்க. அந்த மாதிரி
சரி, எம்ஜிஆரோட ரொம்ப நெருக்கமா இருந்திருக்கீங்க நீங்க. எம்ஜிஆர் எவ்வளவு அழகு, உங்க வாயால கேட்கலாமே, சொல்லுங்களேன்.
கோல்டு தான், கலப்படம் இல்லாத கோல்டு.
அதான் சொல்கிறது. அவர் அந்த உயரம், அந்த உடல் அமைப்பு, அது ஆண்டவனாக பார்த்து கொடுத்தது. அவர் பார்க்கும்போது எம்ஜிஆர்னா அப்படி, எம்ஜிஆர்னா ஒரு அழகு, அந்த அழகு யாருக்கும் இருக்காது. அது மாதிரி ஆறாயிரம் ரூபா போட்டாங்க, அழகு வரலையே. அவர் மாதிரி ஒருத்தர் போட்டு இங்கே அறுப்பு கொடுத்து இது போட்டு இப்படி வந்தார். நான் அப்படி பார்த்துட்டு ஏ முன்னாடி வர்றது போடா முதல்ல அப்படின்னு அவர் மாதிரி எல்லாம் இருப்பட்டோம். அவருக்காக வேண்டிய சேவை செஞ்சார். நீ சேவை செஞ்சார் சந்தோஷம், உன் மனசுக்கு பண்ண. அவர் மாதிரி குணம் இருக்கா பார்த்தோன்னே என்ன கேட்பார், சாப்பிட்டியா? சாப்பிட்டு வா முதல்ல, உட்கார வச்சு சாப்பிடுப்பேன். அந்த மாதிரி ஒரு தடவை வரும்போது போகும்போது ரெடி ஆகிட்டார். ரெடி ஆகிட்டா உடம்பு சரியில்லாத நேரம். அப்புறம் போனோடனே நீ மேலே வா அப்படி மேலே போ போனேன். போனால் எல்லா ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, செக்ரட்டரி மீட்டிங்கு, இவரால் முடியல. பார்த்துட்டு நான் என்னப்பா பண்ணிட்டு எல்லோரும் தொல்லை பண்ணுறானுக்கா, என்ன பண்ணிட்டு சரி அப்படின்ட்டு எல்லா ஆஃபீஸர்ஸ் மேலே இருக்கானுக்கா. வேணும்னு போட்ட சொக்காயை போட்டு இப்படி என்னப்பா தேடுறாருன்னா என்னங்க தேடுறேன்னு ஆ அப்படின்ட்டு பிரித்து டக்குன்னு கிழிச்சு சட்டையாக தேய்ச்சா நீ, ஆ எனக்கு சட்டையாக தேய்ச்சா இந்தா தூக்கி விசிறி அடிச்சோன்னா எல்லோரும் கீழே போயிட்டானுங்க. எல்லாம் வந்து என்னை திட்டிட்டு இருக்காங்க, ப்ரோக்ராம் பூரா கெடுத்துறானே எழுதி போட்டு. அப்புறம் சொல்கிறாரு, நான் யார்கிட்டப்பா கோச்சிக்குவேன், அதிகாரிகளை கோச்சிட்டா வேலை போய் அசிங்கமாக பண்ணுவான், என் புள்ள உங்கள்கிட்ட கோச்சா யாருக்கா அப்படின்ட்டு அப்படியா அழுதுட்டு இது பண்ணார். இருந்தாலும் நான் அங்கேயே போகல, கீழே வந்துட்டேன். இவர் வீராப்பா பட அப்படின்னு நேராக கீழே வந்து உட்காந்துட்டேன். பன்னெண்டு மணி ஆச்சு. சாதத்தை தின்னேன், சாயந்தரம் டிஃபன் சாப்பிட்டேன், நைட்டு சாப்பிட்டேன். அப்புறம் கூப்பிட்டு மேலே வந்தார். மேலே போனோன்னு, ஏ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன். மத்தியானம் ஆ சாயந்தரம் டிஃபனு இப்போ சாப்பிட்டாச்சுன்னாரு. சாப்பிடலாம் திட்டுவார். சாப்பிட்டோன்னே கூப்பிட்டு, நீ என் என் காரில் வீட்டில் போய் இறங்கு. அது ஒரு நட்பு பாருங்க. டிரைவரு வேறு காரன், வேறு காரில் என் காரில் போய் இறங்கு.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி அவன் எனக்காண்டி தான் அந்த மாதிரி என் பையன் அப்படி நம்மளை வளர்த்தினார்.
எம்ஜிஆர் தன்னோட வந்துடுன்னு கூப்பிட்டதால எம்ஜிஆர் அவர்கள் சினிமா வாழ்க்கையோட ஆரம்ப காலகட்டத்திலேயே அவரோட போய் செட்டில் ஆனவர் தான் டெய்லர் முத்து. எம்ஜிஆரோட இறப்பு வரைக்கும் அவர் கூடயே இருந்திருக்காரு. எம்ஜிஆர் டெய்லர் முத்து அவர்களின் உருக்கமான பேட்டி தொடரும்.